Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா தாக்குதலை தொடங்கி பயங்கரவாதிகளின் முகாம்களை அழித்தது. இதற்கு பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதலை தொடங்கியது. இதனையடுத்து இந்தியா அதற்கு தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருவதுடன் பாகிஸ்தான் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை வழிமறித்து வானிலேயே தகர்த்தி வருகிறது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கு மத்தியிலும் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்த போர் சூழலுக்கு மத்தியில் பல்வேறு போலி செய்திகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் இந்தியாவின் விமானப்படை தளங்களை பாகிஸ்தான் அழித்ததாக செய்திகள் வெளியாகின. ஆனால் இதை மத்திய அரசு மறுத்துள்ளது. இந்தியாவின் முக்கியமான உள்கட்டமைப்பு, மின் அமைப்புகள் மற்றும் சைபர் அமைப்புகளின் பெரும் பகுதிகள் பாகிஸ்தானால் தாக்கப்படுவதாக அந்நாட்டு சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பப்படுகின்றன. பாகிஸ்தானின் ராணுவ ஊடகப் பிரிவு மற்றும் இன்டர் சர்வீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ் உடன் தொடர்புடைய உயர்மட்ட கணக்குகளால் பகிரப்பட்ட வேறு சில போலி தகவல்களில் பாகிஸ்தான் விமானப்படை ஸ்ரீநகர் விமான தளத்தை குறிவைத்து இந்திய ராணுவ படைப்பிரிவின் தலைமையகத்தை அழித்ததாக கூறப்பட்டது. இதுகுறித்து விங் கமாண்டர் வியோமிகா சிங் இந்திய S-400 அமைப்பை அழித்ததாகவும் சூரத் மற்றும் சிர்சாவில் உள்ள விமான நிலையங்களை அழித்ததாகவும் கூறி பாகிஸ்தான் தொடர்ந்து தீங்கிழைக்கும் தவறான தகவல்களை பரப்ப முயற்சித்து வருகிறது. பாகிஸ்தானால் பரப்பப்படும் இந்த தவறான கூற்றுகளை இந்தியா சந்தேகத்திற்கு இடமின்றி நிராகரிக்கிறது என தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தவறான தகவல்களை பத்திரிகை தகவல் பணியகத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு கண்டறிந்து உடனுக்குடன் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்தியாவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் திணறும் பாகிஸ்தான் இப்படி பொய் செய்திகள் மூலம் போலி இன்பம் அடைவதாக பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.